வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் மனிதன் கண்டுபிடித்த எல்லா விஞ்ஞானங்களையும் தொழில்நுட்பங்களையும் மருந்துகளையும் விட இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படாத ஒரு சக்தி இயற்கையிடமே இருக்கிறது. அதை நம்மில் பலர் மறந்துவிட்டோம். அதே மரப்பின் நடுவில் வெளியில் பார்த்தால் முள் முள்களோடு கொஞ்சம் பயமுறுத்தும் தோற்றத்துடன், ஆனால் உள்ளே திறந்தால் பனிப்பாறை போல மென்மையாக சாறு நிறைந்து இனிப்பு புளிப்பு கலந்த சுவையுடன் மனித உடலையும் பொருளாதாரத்தையும் எதிர்கால வாழ்க்கை முறையையும் மெதுவாக மாற்றும் திறன் கொண்ட ஒரு பழம் இருக்கிறது என்றால் அது முள் சீதாப்பழம்தான். இன்று நாம் சாப்பிடும் பல பழங்கள் உலகம் முழுக்க பரவலாக கிடைக்கின்றன. ஆனால் இந்த பழம் மட்டும் இன்னும் ஒரு ரகசியம் போலவே இருக்கிறது. அதற்கு காரணம் இது சாதாரண பழம் அல்ல. தென் அமெரிக்காவின் அடர்ந்த காடுகளில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த பழங்குடி மக்கள் இயற்கையை தெய்வமாக பார்த்த காலத்தில் இந்த மரத்தை ஒரு உணவுப் பொருளாக மட்டுமல்ல, ஒரு உயிர் காக்கும் சக்தியாக பார்த்தார்கள். காய்ச்சல் வந்தால் இலை, வலி வந்தால் இலை, உடல் பலவீனம் என்றால் பழம், தூக்கம் வரவில்லை என்றால் இலைகளின் வாசனை, மன அமைதி இல்லை என்றால் அதன் மரநிழல். இப்படியாக ஒரு மரமே ஒரு மருத்துவமனை போல செயல்பட்டது. அந்த காலங்களில் எந்த ஆய்வுக் கூடங்களும் இல்லை, எந்த ரசாயன மருந்துகளும் இல்லை. ஆனால் இயற்கையை கவனிக்கும் அறிவு மட்டும் இருந்தது. அந்த அறிவுதான் இந்த மரத்தை தலைமுறை தலைமுறையாக பாதுகாத்தது. காலம் நகர்ந்தது, மனிதன் கடல்களை கடந்தான், கப்பல்கள் வந்தன, வர்த்தகம் தொடங்கியது. இந்த மரமும் அந்த பயணத்தில் கரீபியன் தீவுகள், ஆப்பிரிக்கா, தென்கிழக்கு ஆசியா, இந்தியா, இலங்கை என பல நாடுகளுக்கு வந்தது. ஆனால் ஒரு விசித்திரமான உண்மை என்னவென்றால், இவ்வளவு நாடுகளுக்கு வந்தாலும் இந்த பழம் பொதுமக்களின் அன்றாட உணவாக மாறவில்லை. காரணம் இதன் தோற்றம், பராமரிப்பு, அறிமுகம் இல்லாத தன்மை. அதனால் தான் இன்றும் இது அரிய பழம் என்ற அந்தஸ்தை தக்க வைத்திருக்கிறது. 20ஆம் நூற்றாண்டில் விஞ்ஞானிகள் இந்த பழத்தையும் இலைகளையும் ஆராயத் தொடங்கிய போது அதில் இருக்கும் இயற்கை சேர்மங்கள் உலகின் கவனத்தை திருப்பின. செல்களின் செயல்பாடு, உடல் பாதுகாப்பு அமைப்பு, ஜீரண மண்டலம், நரம்பு அமைப்பு, மனநிலை ஆகியவற்றில் இது செய்யும் தாக்கம் குறித்து பல ஆய்வுகள் பேசப்பட்டன. ஆனால் இங்கே ஒரு முக்கியமான உண்மை இருக்கிறது. இந்த பழம் ஒரு அதிசய மருந்து அல்ல, இது இயற்கை கொடுத்த ஒரு சமநிலை உணவு. சரியான அளவில் எடுத்தால் நன்மை, அளவுக்கு மீறினால் பிரச்சனை. குறிப்பாக விதைகள் நச்சுத்தன்மை கொண்டவை என்பதால் அவை முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். இதை உணராமல் சிலர் இதை ஒரு மாய மருந்தாக சித்தரிக்க முயன்ற போது உண்மையான அறிவியல் பேசும் மனிதர்கள் இயற்கையை போற்றுங்கள், ஆனால் மிகைப்படுத்தாதீர்கள் என்று எச்சரித்தார்கள். விவசாய ரீதியில் பார்த்தால் மொனுசீதா மரம் என்பது எதிர்கால விவசாயத்தின் ஒரு சின்ன மாதிரி போல. அதிக உரம், அதிக ரசாயனம், அதிக நீர் கேட்காத ஒரு மரம். வெப்பமான காலநிலை, நல்ல நீர் வடிகால் உள்ள மண், சற்று பொறுமை, அவ்வளவுதான். 3 முதல் 4 ஆண்டுகளில் பழம் தரத் தொடங்கும். ஒரு மரம் சராசரியா ஆண்டுக்கு பல கிலோ பழங்களை தரும். அதுவும் சந்தையில் அதிக விலை கிடைக்கும் பழமாக. நகரங்களில் ஆரோக்கிய உணவுகளுக்கு தேவை அதிகரித்து வரும் இந்த காலத்தில் முள் சீதா juice, smoothie, ice cream, dessert, இலை டீ, இலை பொடி, கேப்சியூல், நர்சரி கன்றுகள் விவசாய ஆலோசனை, டிஜிட்டல் கான்டென்ட். ஒரே மரம் குறைந்தது 10 விதமான வருமான வாய்ப்புகளை உருவாக்குகிறது.
இது ஒரு பழத்தின் கதை மட்டுமல்ல, இது ஒரு பிசினஸ் மாடலின் கதை, ஒரு விவசாய புரட்சியின் கதை. இன்றைக்கு ஒரு ஏக்கரில் நெல் பயிரிட்டு சிரமப்படும் விவசாயி, இதே நிலத்தில் சில முள் சீதா மரங்களை வளர்த்தால் நீண்ட காலத்தில் நிலையான வருமானம் பெற முடியும் என்ற எண்ணமே பலரை ஆச்சரியப்படுத்துகிறது.
ஆனால் இங்கேயும் பொறுமை தான் முக்கியம்.
இது ஒரு வேகமான லாபம் தரும் திட்டம் அல்ல, இது ஒரு மெதுவான ஆனால் ஆழமான மாற்றம் தரும் பயணம்.
வீட்டுத் தோட்டம் வைத்திருப்பவர்களுக்கு இது ஒரு ஆரோக்கிய முதலீடு. விவசாயிகளுக்கு இது ஒரு எதிர்கால பாதுகாப்பு.
யூடியூபர்கள் மற்றும் கான்டென்ட்
கிரியேட்டர்களுக்கு இது ஒரு அரிய டாபிக். ஏனென்றால் மக்கள் எப்போதும் தெரியாத விஷயங்களை அறிய விரும்புகிறார்கள். அந்த அரிய விருப்பத்துக்கும் இயற்கைக்கும் நடுவில் நிற்கும் ஒரு பாலம்தான் முள் சீதாப்பழம். ஆன்மீக ரீதியில் பார்த்தால் பல கலாச்சாரங்களில் முள் சீதா மரம் அமைதியின், பொறுமையின், இயற்கை சக்தியின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது.
முள் வெளியில், மென்மை உள்ளே. இது மனித வாழ்க்கைக்கும் ஒரு பாடம். வெளியில் கஷ்டங்கள்,
உள்ளே சாத்தியங்கள். இந்த மரம் நமக்கு கற்றுக் கொடுப்பது ஒரே விஷயம்தான். இயற்கை எப்போதும் நம்மை ஏமாற்றாது. ஆனால் நாம் அதை புரிந்து கொள்ள தவறினால் அது நம்மிடமிருந்து மறைந்துவிடும். இன்றைக்கு உலகம் மீண்டும் இயற்கை பக்கம் திரும்பி பார்க்கும் இந்த காலகட்டத்தில் முள்சீதா பழம் போன்ற அரிய வளங்கள் மீண்டும் பேசப்பட தொடங்கியிருக்கின்றன. இது ஒரு ட்ரெண்ட் அல்ல, இது ஒரு திரும்பிச் செல்லும் பாதை. நவீன மனிதன் மீண்டும் தன் வேர்களை தேடும் பயணம். அந்த பயணத்தில் இந்த பழம் ஒரு வழிகாட்டி போல நிற்கிறது. இப்போது நீங்கள் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் நீங்கள் ஒரு பார்வையாளராக மட்டுமல்ல, ஒரு சிந்தனையாளராக மாறுகிறீர்கள். ஏனென்றால் இந்த கதை ஒரு பழத்தின் கதை அல்ல, இது ஒரு வாழ்க்கை தத்துவத்தின் கதை. மெதுவாக வளர்ந்து ஆழமாக வேரூன்றி சரியான நேரத்தில் பலன் தரும் ஒரு இயற்கை ரகசியத்தின் கதை. இயற்கை எப்போதும் ஒளிரும் விளக்குகள் போல கத்தி கவனம் ஈர்க்காது. அது நிழல்களில் நின்று காத்திருக்கும். அதை கவனிக்கிறவர்களுக்கு மட்டும்தான் முள் சீதா பழம் தன் முழு ரகசியத்தையும் வெளிப்படுத்தும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நல்ல பதிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.